பலாப்பழ கொட்டையில இவ்வளவுல பலாப்பழம் அந்த பலாப்படத்துல உள்ள சத்துக்கள் என்ன அப்படின்றத கேள்விப்பட்டிருப்போம் ஆனா பலாப்படத்துல உள்ள கொட்டைகளோட சத்துக்கள் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா இந்த பலாப்படத்துல உள்ள கொட்டைகளை நீங்க சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியாம பத்து நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் நூறு கிராம் பலாப்பழ கொட்டையில ஏழு கிராம் புரோட்டீன் இருக்கு ஃபைபர் இருக்கு சோடியம் இருக்கு மெக்னீசியம் கால்சியம் பாஸ்பரஸ் பொட்டாசியம் வைட்டமின் ஏ வைட்டமின் சி தயாமின் ரிபோஃபின் இந்த மாதிரி எக்கச்சக்க சத்துக்கள் இதுல இருக்குங்க இது மூலயமா நம்மளுக்கு கிடைக்கிற பத்து சத்துக்கள் என்ன அப்படின்னா பலாப்பழம் அதிகமா சாப்பிட்டா டயரியா லூஸ் மோஷன்ல போகும் தான் ஆனா பலாப்பழத்துல உள்ள கொட்டைகளை தான் பாரம்பரியமா ட்ரெடிஷ்னல் மெத்தட்ல டயரியா போறதுக்கு ரொம்பவே உதவியா இருந்திருக்கு ஏன்னா அது ஆன்டி பாக்டீரியல் எஃபெக்ட் இருக்கிறனால செகண்ட் கேன்சர் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே நல்லது அறுபத்தோரு சதவீதம் கேன்சர் செல்ஸ் அழிக்கிறதுக்கு உதவும் கேன்சரால வரக்கூடிய வீக்கங்களை வத்துறதுக்கோ உங்களோட இம்யூன் சிஸ்டத்தை அதிகரிக்கிறதுக்கோ உங்களோட டிஎன்ஏல எதுவும் டேமேஜ் இருக்குன்னா அதை ரிப்பேர் பண்றதுக்கும் ரொம்ப உதவியா இருக்கும் தேர்ட் செரிமான பிரச்சனைகள் இருக்குன்னா அதை கம்மி பண்றதுக்கு ரொம்ப உதவும் ஃபோர்த்து கான்ஸ்டிபேஷன் இருக்கிறவங்களுக்கு உதவும் ஏன்னா இதுல சாலியபிள் இன்சாலியபிள் ரெண்டு ஃபைபருமே இருக்கு அப்படின்றனால உங்களோட ஸ்டூல்ஸ் வந்து ரொம்ப பல்கா இருக்கு அப்படின்னா அதை சாஃப்ட் அண்ட் பண்ணி உங்களுக்கு மோஷன் போறப்ப எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் பண்ணும் இந்த பலாப்பல கொட்டிகளை நீங்க சாப்பிட்றனால உங்களோட பேட் கொலஸ்ட்ரால் எல்டிஎல் கம்மியாகி ஹச்டிஎல் குட் கொலஸ்ட்ரால் அதிகரிக்கும் சிக்ஸ்த் என்னென்னா உங்களோட இருதயம் ஆரோக்கியமா இருக்கும் ஏன்னா இதை சாப்பிட்றதுனால உங்களுக்கு ஹச்டிஎல் கூடுது அப்படின்றதால உங்களோட ஹார்ட் ஹெல்த்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் செவன்த் என்னன்னா இந்த பலப்பலக்கோட்டையில லோ கிளைசெமிக் இண்டெக்ஸ் இருக்கு அப்படின்றனால உங்களோட பிளட் சுகர் ரொம்ப ஸ்பைக் ஆகாம இருக்கிறதுக்கும் உங்களோட பிளட் சுகரை மெயின்டைன் பண்றதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் எயித் இது ஹை ஃபைபர் அப்படின்றனால உங்களோட வெயிட் லாஸுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் நைன்த் உங்களோட ஸ்கின் க்ளோயிங்கா இருக்கிறதுக்கும் உங்களோட ஸ்கின் ஏஜ் ஆகாம இருக்கிறத ப்ரிவெண்ட் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் டென்த் இது ரெட் பிளட் செல்ஸை வந்துட்டு சப்போர்ட் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இத பச்சையா சாப்பிடக்கூடாது நீங்க சாப்பிடுங்க அப்படின்னா ஒன்னும் வேக வச்சோ இல்ல ரோஸ்ட் பண்ணி சாப்பிடலாம் அதே மாதிரி வெறுமனை சாப்பிடாம உணவுகளோட சேர்த்து சாப்பிடுறது நல்லது ஒரு நாளைக்கு எண்பதுல இருந்து நூறு கிராம்க்கு மேலே எடுக்க வேண்டாம் இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல இனிமே கொட்டைகளை தூக்கி போடாம இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி பண்றதுக்கு பயன்படுத்திக்கோங்க